Hi viewers, welcome to my kitchen. Banu Kai Manam. Comment செக்ஷனில் ஒரு சகோதரி இட்லி மாவு நீங்கள் எப்படிக்கா அரைக்கிறீங்க, உங்கள் இட்லி சூப்பராக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அப்படியே புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும் உங்கள் இட்லி. நான் எந்த பதத்தில் இட்லிக்கு அரைக்கிறேன் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னோடய style இல் ஒரு கார சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆழாக்கோ இல்லை டம்ளரோ நீங்கள் எதால் வேணாலும் அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து தண்ணி குடிக்கிற பெரிய டம்ளர், அதால் 5 டம்ளர் குண்டு இட்லி அரிசி. இந்த தண்ணி குடிக்கிற பெரிய டம்ளரால் 5 டம்ளர் குண்டு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். 5க்கு 1 இதுதாங்க இட்லிக்கு ரேஷியோ. இப்போ 5 டம்ளர் அரிசி அதில் நான் போட்டுட்டேன். இந்த டம்ளரால் நல்லா கும்பாச்சியாக தலையை வெட்டாமல் நல்லா கீழே விழுற மாதிரி ஒரு டம்ளர் உளுந்து 1 ஹவர் ஊறினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டுருங்க. நான் வெந்தயமே போட மாட்டேன், அப்போ தான் இட்லி வெள்ளை வெளையர்னு இருக்கும். வெந்தயம் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த சம்மரில் சீக்கிரமாக புளிச்சிடும். ரெண்டாவது சப்ப சப்பையாக வரும் இட்லி. அதனால் இட்லிக்கு அரைக்கும் போது கண்டிப்பாக வெந்தயம் சேர்க்காதீங்க. ஆப்பத்துக்குன்னு ஒரு மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, அதில் வெந்தயம் சேருங்க. தோசைக்குன்னு அரைச்சிங்கன்னா அதில் வெந்தயம் சேருங்க. நான் ஆப்ப மாவையே தோசையும் ஊற்றிப்பேன், அதனால் நான் ஆப்பத்துக்கு மட்டும் அரைப்பேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த சம்மரில் வெந்தயம் சேர்க்காமல் அரைச்சிங்கன்னா சீக்கிரமாக புளிக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் அல்லது 4 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இட்லி மாவாக இருந்தாலும் சரி, ஆப்ப மாவாக இருந்தாலும் சரி, 4 நாளைக்கு மேலே வேண்டாம். இப்போ சம்மர் ஆரம்பித்த பிறகு வாரத்தில் 2 தடவை நம்ம இட்லிக்கு அரைக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. 8 நாள் 10 நாள்லாம் மாவை வச்சு சாப்பிடாதீங்க, அது உடம்புக்கு வந்து அவ்வளவு நல்லதில்லை. இப்போ நான் உளுந்து 1 ஹவர் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் அரைக்கும் போது கிரைண்டர் சூடாகாது, நல்லா புசு புசு புசுன்னு உளுந்து மாவு நல்லா பொங்கி வரும். இது உதயம் உளுந்து தாங்க, நல்லா விழுது காணும், அப்படியே புசு புசு புசுன்னு உபரி நிறைய கிடைக்கும். அதனால் நீங்கள் உளுந்து ஊறினதுக்கப்புறமா இல்லை தண்ணி விட்டு அலசி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி உடனேயே கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1 ஹவர் கழித்து நம்ம அரைக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டால் போகிறோம். அரிசி வந்து நான் 5 மணி நேரம் ஊற வைப்பேன். 5 மணி நேரம் அரிசி ஊறினா போதும். 1 ஹவர் உளுந்து ஊறினா போதும். நீங்கள் வந்து ஊற வச்சோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் உளுந்து ஃப்ரிட்ஜில் இருக்கலாம்ங்க. ஒரு 4-5 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து அரைச்சோம்னா கூட இந்த மாதிரி எனக்கு எப்படி பொங்கி வருது பாருங்கள். அப்படியே கிரைண்டர் ஃபுல்லாக வந்துடும் இந்த மாவு. இந்த அளவுக்கு நல்லா உப்பி வரும் மாவு. நான் இவ்வளவு தாங்க அரைப்பேன். உளுந்து வந்து ஒரு 40 நிமிஷம் அரைச்சோம்னா சரியாக இருக்கும். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் அரிசி அரைச்சிடலாம்.
மொத்தமாக 1 ஹவருக்குள்ளே நம்ம இட்லி மாவு அரைச்சி முடிச்சிடலாம். நான் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள், வெண்ணெய் மாதிரி கெட்டிமாக இருக்கணும் உளுந்த மாவு. எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது இப்படி தான். இதில் ஒரு நீர் குமிழி மாதிரி ஒரு குமிழ், கண்ணாடி குமிழ் உடஞ்சி மாவு எடுத்து போட்டிங்கன்னா ஒரு குமிழ் வந்து அப்படியே உடையும். அதுதான் சரியான பதம். இந்த மாதிரி தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே குமிழ் மாதிரி நிற்கும், அப்படியே மிதந்து வரும். இப்படி வெண்ணெய் மாதிரி கெட்டிமாக இருக்கணும் மாவு. அப்போ தான் இட்லி புசு புசுன்னு குண்டு குண்டாக வரும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி உளுந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது நான் அரிசி போட்டிருக்கேன். அரிசி வந்து எனக்கு ரொம்ப மழை மழைன்னு அரைச்சா பிடிக்காது, கொஞ்சம் கரகரப்பாக நான் எடுத்துப்பேன். அதே மாதிரி நீங்களும் அரைச்சி செஞ்சு பாருங்கள். இட்லி ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசையும் மொறு மொறுன்னு வார்க்க முடியும். அதனால் ரொம்ப போட்டு மழை மழை மழைன்னு வெண்ணெய் மாதிரி அரிசி அரைக்காதீங்க. லேசாக, ஜஸ்ட் லேசாக ஒரு கரகரப்போடு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சரியான பதமாக இருக்கும். எனக்கு அப்படி பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி அரைச்சி பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு நான் அரிசி எடுத்துருவேன். கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போ இது ஓவர் நைட்டு புளிக்க வச்சு மறுநாள் நம்ம நைட்டே எனக்கு பொங்கிடுச்சிங்க. சம்மராக இருக்கிறதுனால நான் 12 மணிக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டேன். இந்த அளவுக்கு தான் நான் அரிசி அரைப்பேன், பார்த்துக்கோங்க பதம். இதே மாதிரி நீங்களும் அரைச்சிங்க அப்படின்னா இட்லி பிரமாதமாக இருக்கும். தோசை வார்க்கும்போது நல்லா சிவந்து வரும், மொறு மொறுன்னு இருக்கும் உங்கள் தோசை. இந்த அளவுக்கு அரிசி அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது ரெண்டும் ஒரு 8 மணி நேரம் வெளியில் வச்சு புளிக்க வச்சு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டேன். மறுநாள் மார்னிங் நான் இட்லி ஊற்ற போகிறேன்.
இட்லி மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள். எனக்கு இட்லி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ தண்ணி கொதிச்சோன்னா இட்லி பாத்திரத்தில் நீங்கள் இட்லி ஊற்றி வைங்க. இட்லி வந்து சூப்பராக மேலே எழும்பி வரும். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். கரெக்டாக 8 நிமிஷம் தான், அதுக்கு மேலே இட்லி நீங்கள் வேக வைக்க வேண்டாம். தண்ணி கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா, அதனால் 8 நிமிஷத்தில் உங்களுக்கு இட்லி ரெடி ஆகிடும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அந்த மாதிரி குத்தி பார்த்துக்குங்க. எனக்கு இட்லி ரெடி ஆகிடுச்சிங்க. நல்ல குண்டாக சாஃப்டாக இருக்கும்.
அதுக்கு ஒரு கார சட்னி ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா ஒரு கைக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு கை அளவு, கிட்டத்தட்ட 20 பல் இருக்கும். ஒரு 10-12 நீட்டு வரமிளகாய், நல்லா ஒரு 2 கொட்டைப்பாக்கு சைஸு புளி, 3 வெங்காயம், புளிப்பு இருக்கிற 3 தக்காளி. வெங்காயம் தக்காளி ஈக்குவலாக வச்சுருக்கேன். 3 வெங்காயம் அப்படின்னா 3 தக்காளி. இந்த சட்னி அரைக்கிறதுலேயும் ஒரு டெக்னிக் இருக்குங்க. நம்ம வந்து நல்லா வதக்கணும். நீங்கள் எவ்வளோ வதக்கி அரைக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. மிளகா வந்து நல்லா உப்பி வந்து செவந்து வந்தால் போதும். மிளகாயை நான் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா இதுலேயே எல்லாத்தையும் போட்டு வதக்குனிங்கன்னா மிளகா வந்து காந்தி போயிடும். அதனால் மிளகாயை தனியாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 3 பெரிய வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 3 தக்காளி. இந்த தக்காளி நல்லா புளிப்பு இருக்கிற தக்காளி. இந்த மாதிரி நீங்களும் போட்டிங்கன்னா புளிப்பு இருக்கிற தக்காளி ஒரு 2 கொட்டைப்பாக்கு சைஸு, உதாரணத்துக்கு ஒரு அரிநெல்லிக்காய் சைஸு புளி போடுங்க, சரியாக இருக்கும். இதுக்கு தேவையான கல்லுப்பு. இதை நல்லா தண்ணி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்படியே தக்காளி குழஞ்சி வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வதக்கியிருக்கேன். இந்த மாதிரி தக்காளி குழைய வதக்குனா போதும். இது ஆறட்டும், நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ நான் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் ரொம்ப தண்ணியும் விட மாட்டேன். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கலக்கி நம்ம வாஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ அடுப்பில் இழுப்பு கரண்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உங்களுக்கு பிடிக்கும்னா சீரகம் சேர்த்துக்குங்க. நான் வெறும் கடுகு மட்டும் தாளிக்கிறேன். கருவேப்பிலை மேலே போட்டிருக்கேன். அது மேலே அந்த எண்ணெயை விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம சட்னி ரெடி. ஒரு காயத்துக்கு மறு காயம் சேர்க்கக்கூடாது. பெருங்காயம் நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா வெங்காயம் சட்னிக்கு பெருங்காயம் தேவையில்லை. அவ்வளவுதாங்க கார சட்னி பிரமாதமாக இருக்கும். இந்த இட்லி கூட கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இட்லி மாவு கேட்ட அந்த சகோதரிக்காக இன்றைக்கி இட்லி மாவு அரைக்கிறதுலேருந்து இட்லி ஊற்றி சட்னியோடு சாப்பிட்ற வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.